ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள் மீது காட்டிய அந்த இன்ட்ரெஸ்ட வந்துட்டு ஏன் வேங்க வயல்ல காட்டல? ஏன் வந்துட்டு இப்ப பாத்தீங்கன்னா சமீபத்தை திண்டுக்கல் நகராட்சியில ஒரு பட்டியல் இன அந்த உதவி எஸ் காலில் வந்து விழுகிறார் அவரு.
நகர்மன்ற உறுப்பினர் காலில் விழுந்து
அதற்கான குரல் கொடுத்த மாதிரி எல்லாம் அவங்க தெரியல.
வேங்கைவயல்ல பற்றி பேசவே இல்லை. வேங்கைவயலுக்கு முன்னால குறிஞ்சாங்குளம் இருக்கு, எங்க சங்கரன்கோயில் பக்கத்துல எங்களுடைய மதிப்புக்குரிய அண்ணாச்சி வைகோ அவர்களுடைய ஊர், சொந்த ஊர் அந்த குறிஞ்சாங்குளம் இருக்கு, வேங்கைவயல் இருக்கு. அப்புறம் மதுரை மாவட்டத்தில் 7 பேர் படுகொலை செய்யப்பட்ட அந்த சிக்கல் இருக்கு. இப்ப நீங்க சொன்ன திண்டிவனம் நகராட்சியில் அந்த சிக்கல் இருக்கு. இந்த சிக்கலில் போதிய கவனம் செலுத்தாமல், அல்லது ஏற்கனவே அடிக்கடி இடையில இடையில என் தம்பி சொல்லுவார், நாங்கள்லாம் முதலமைச்சராக முடியாதான். மாயாவதி முதலமைச்சராக முடிஞ்சதில்லை, சுனில்குமார் ஷிண்டே முதலமைச்சராக முடிஞ்சதில்லை, என்ன நம்முடைய பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் கூட ஒரு பட்டியல் பிரிவை சார்ந்தவரை முதலமைச்சராக அமர வச்சார்ல. ராகுல் காந்தியே பஞ்சாப்ல முதலமைச்சர் வேட்பாளர் அறிவிச்சாரு போன சட்டமன்ற தேர்தலில். ஆந்திரால ஒரு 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 முதலமைச்சராக வந்திருக்காரு பட்டியல் பிரிவுல. அப்ப சமூக நீதியின் பிறப்பிடம் இதுதான் என்றால் தந்தை பெரியாரின் பிறந்த மண் இதுதான். நீங்க மூச்சுக்கு 300 தரம் முழங்குற நீங்க முதலமைச்சராகிற இலக்கு நோக்கி ஏன் நீங்க அரசியலை காய்களை நகர்த்த இயலவில்லை?
அதற்கு தான் வந்து அண்ணன் பதில் சொல்றாங்க, எங்களுக்கு வந்து பதவி ஆசைலாம் கிடையாதுங்க, நாற்காலி ஆசை இல்லை, 2 சீட்டு ஒரு பிளாஸ்டிக் சேருன்னு கிண்டல் பண்றாங்க. பரவாயில்ல, எனக்கு அதெல்லாம் வந்து பிரச்சனை இல்லைன்றாங்க. பிளாஸ்டிக் சேர் கொடுத்தா கூட பரவாயில்லன்றாங்க.
அப்ப எதுக்கு விடுதலை சிறுத்தைகள்னு கட்சி வைக்கிறோம்? ஏதாவது அந்த பாரதம் இந்த பாரதம் தமிழகம்னு வச்சுட்டு போக வேண்டியது, தமிழக வெற்றி கழகம் என்று போல ஒரு வச்சுட்டு விடுதலை சிறுத்தைகள் அட்டங்க மறு அத்து மீறு திமிரி எழு திருப்பி தாக்கு அப்படின்னா தாக்கணும்ல, வாங்கவே இல்லை. கைப்பற்றியிருக்கணும்ல காந்தாரியம்மன் கோயிலை. இந்நேரம் ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து குண்டர் சட்டத்தை கைது பண்ணியிருக்கோம்ல திண்டிவனத்துல. ஏர்போர்ட் மூர்த்தி மீது குண்டர் சட்டம் பாய அனைத்து வகையிலும் தன்னுடைய ஆற்றலை பயன்படுத்தி என் தம்பி திருமா ஏன் அந்த திண்டிவனத்துல பட்டியல் பிரிவு தமிழன் ஒருவன் காலில் விழுந்து கும்பிடுறான், அவனை கும்பிடுவதற்கு காரணமான அந்த ஆதிக்க சக்திகளை ஏன் குண்டர் சட்டத்தில் கைது செய்ய முடியல?